வண்ணங்களா.
தன்னானே தன்னானே Rubelux Paints.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
விளம்பர மாடல் அப்படின்ற அந்த வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ற மாதிரி இருக்கு.
வந்து ஆண்டுக்கு ஆண்டு பட்ஜெட் போடுறீங்க, ஆண்டுக்கு ஆண்டு திட்டங்களை சொல்றீங்க, ஆண்டுக்கு ஆண்டு அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்றீங்க. ஆனா அதனால மக்கள் பயன்பெற்றாங்களா?
இப்போ இந்த பாலியல் குற்றங்கள் அதிகமாகிறதா இருக்கட்டும், சாலைகள் ஒழுங்கா இல்லாம, இல்லை சட்டம் ஒழுங்கு சீர்கேடுறது, இதெல்லாம் என்னமோ இப்போதான் தமிழ்நாட்டில் முதல் முறையா நடக்கிற மாதிரியும், அதுவும் டிஎம்கே ஆட்சியில் நடக்கிற மாதிரியும்.
வேற யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணி நம்ம தடுக்கிறோம் அப்படின்னா பரவாயில்ல, உங்க கட்சிக்குள்ளேயே இருக்கவங்க தானே பாலியல் வன்கொடுமையில மாட்டுறாங்க. இன்னைக்கு ரோட்ல போய் நீங்க பாருங்க, எல்லா மக்களும் நீங்க பாருங்க, இதான் பேசு, இப்படி ஒரு ரோடு போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் வேலைக்கு போறவனும் வரவனும் திட்டாம போயிருக்கவே மாட்டாங்க.
இப்போ நீங்க அந்த ரோட்ல இறங்கி வர மாட்டாங்க, கார்ல பாதுகாப்போட போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எப்படி அந்த மாதிரிலாம் வர்றது சாத்தியம்?
நீங்க சரி செஞ்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் இல்லைன்னா நான் ஏன் உங்களை கூப்பிட போறோம்? தற்குறித்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க உட்காந்து ட்விட்டர்ல. யார் பேசுறது? அறிவாலயத்தினுடைய மூன்றாம் தர இணையதள பேர் மட்டும்தான் அறிவாலயம். எதுவுமே செய்யாம மக்களை ஏமாற்றி பணத்தை மட்டும் இவர்கள் கொள்ளையடித்து விடுகிறார்கள்.
இந்த டிவிகேவை பார்த்து டிஎம்கே ஒரு சில விஷயங்களை காப்பி அடிச்சிருக்காங்கன்னு மென்ஷன் பண்ணீங்க.
முதல்வர் அப்பா அவர்கள் வந்து காஸ்டியூம் முதற்கொண்டே எங்க தளபதியை பார்த்து தான் காப்பி அடிச்சிட்டு இருக்காரு, பேசுறதை காப்பி அடிச்சிட்டு இருக்காரு. அப்பான்னு சொல்ற அளவுக்கு என்ன செஞ்சிருக்காரு?
நேயர்களுக்கு வணக்கம். Behind Talkies Voice நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல் இணைஞ்சிருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கொஞ்ச நாளாவே வந்து டிஎம்கேன்னு பேர் சொன்னது விளம்பர மாடல் அப்படின்ற அந்த வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ற மாதிரி இருக்கே, அது என்ன விளம்பர மாடல்?
விளம்பர மாடல் தானே. நீங்கள் வந்து ஆண்டுக்கு ஆண்டு பட்ஜெட் போடுறீங்க, ஆண்டுக்கு ஆண்டு திட்டங்களை சொல்கிறீங்க, ஆண்டுக்கு ஆண்டு அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்கிறீங்க. ஆனால் அதனால் மக்கள் பயன்பெற்றாங்களா? அது மக்கள்கிட்ட போய் சென்று சேர்ந்துருச்சா அப்படின்னு பார்த்தா எதற்குமே ஆதாரம் கிடையாது. தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் ஆதாரம் கிடையாது. அந்த தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் நீங்கள் பட்ஜெட் போடுறீங்க, என்னென்ன திட்டங்கள்லாம் நீங்கள் மக்களுக்கு தரேன்னு சொன்னீங்களோ அந்த திட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் பட்ஜெட் போடுறீங்க. அந்த பட்ஜெட்டில் போடாத நடந்துச்சான்னு கேட்டால் அதுவும் நடக்கலை. எதற்குமே ஆதாரம் கிடையாது. வெறும் வெற்று அறிக்கையாக மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக திட்டங்களை சும்மா பெயரளவில் அறிவிச்சிட்டு பணத்தை ஒதுக்கிட்டு அந்த பணத்தை எல்லாம் ஒரு குடும்பத்திற்காக ஊழல் செய்து இந்த கட்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றப்போ அதை வந்து விளம்பர மாடல்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்?
இந்த பாயசம்னு சொல்றது, விளம்பர மாடல்னு சொல்றது சினிமால இருந்து வந்ததுனாலயோ என்னமோ ஒரு மாதிரி கேளிக்கை வார்த்தைகளை பஞ்ச் லைன்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாக்குதல் இருக்கு.
அப்போ அவங்க வந்து பனையூர்ல இருந்து அரசியல் பண்றாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றதெல்லாம் எந்த மாதிரியான அரசியல் அது?
ஏன்னா எதிரில் இருக்கவங்க என்ன ஆயுதம் எடுக்கிறாங்களோ அதே ஆயுதத்தை நம்மளை கையில் எடுக்க முடியும். எதிரில் இருக்கவங்க கத்தி தூக்கிட்டு வர மூலமும் நம்ம மகாத்மா காந்தி மாதிரி அகிம்சையா பேச முடியும்? முடியாதுல்ல. அப்போ அவர்கள் எந்த ஆயுதத்தை எடுக்கிறாங்களோ அதே ஆயுதத்தை தான் நம்மளும் பேச வேண்டியது இருக்கும். நீங்கள் வந்து மூன்றாம் தள ஆட்களை வைத்துக்கொண்டு, உங்களுடைய கட்சிக்காரர்களை வைத்துக்கொண்டு இணையதளங்களில் போகிற மேடையெல்லாம் உட்காந்துக்கிட்டு எங்களை பற்றி நீங்கள் சின்ன பசங்கன்னு பேசுறது, பாயசம்னு சொல்லிட்டாருன்னு பேசுறது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாங்கன்னு பேசுறது, எப்படின்னு பேசுனா நாங்களும் திரும்ப பேசுவோம். நீங்கள் ஒர்க் ஃபார் ஃபேமிலி பண்ணுறீங்க அப்படின்னு நாங்கள் பேசுவோம். நாங்கள் பேசாமல் இருக்க முடியாதுல்ல. நீங்கள் சின்ன பசங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்த பேரும் முதியோர் இல்லத்தில் போக வேண்டிய மொத்த பேரையும் கூட சட்டமன்றத்தில் உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு நாங்கள் பேசுவோம். அப்போ நீங்கள் என்ன ஆயுதத்தை எடுக்கிறீங்களோ அதை தான் நாங்களும் எடுப்போம்.
ஓகே, பட்ஜெட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, அதை பற்றின உங்களுடைய பார்வை என்ன?
ஒரே பார்வை தான். அந்த பட்ஜெட் வந்து எப்படி உப்பில்லா பண்டம் குப்பையில சேருமோ அந்த மாதிரி மக்களுக்கு சென்று சேராத எந்த பட்ஜெட்டாக இருந்தாலும் அது வெறும் காகிதம் தான், அது குப்பையில தான் போகும். அதுபோல இந்த விளம்பர மாடல் வெறும் விளம்பரத்துக்காக ஒரு பட்ஜெட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த 4 ஆண்டு பட்ஜெட்லையும் இருக்கும், வேற வேற பேர்ல இருக்கும். ஆனால் என்ன செஞ்சிருக்கிறாங்க? அடையாறு ஆற்றை வந்து சீரமைப்பதற்கு கடந்த 3 ஆண்டுகளாக பட்ஜெட் போடுறாங்க. 1500 கோடி, 1500 கோடி, 1500 கோடி கடந்த 3 ஆண்டுகளாக அழகுபடுத்துவதற்கு, சீர் செய்வதற்கு, தூய்மைப்படுத்துவதற்கு இப்படின்னு வேற வேற பேர்ல இந்த அடையாறு ஆற்றுக்கு 1500 கோடி, 1500 கோடி போடுறாங்க. பண்ணிட்டீங்களா? 4500 கோடி எங்க போச்சு? என்ன பண்ணிருக்கீங்க? அடையாறு ஆற்றுல போட்டு விட்டீங்களா இன்னைக்கு? நீங்க பண்ணல. அப்ப நீங்க எதுக்கு இந்த பட்ஜெட்ல போடுறீங்க? பெட்ரோல் விலை குறைக்கிறேன், ஆட்சிக்கு வரும்போது 5 ரூபாய் குறைக்கிறேன் அப்படின்னீங்கல்ல, ஏன் இன்னும் 5 ரூபாய் முழுசா குறைக்கல? ஏன் செய்யலை? ஏன் அறிவிப்பு இல்லை? அரசு ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதற்கு ஏன் எதுவுமே இல்லை? போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு செய்ய வேண்டியதை ஏன் செய்யலை? ஆசிரியர்களுக்கு செய்ய வேண்டியதை ஏன் செய்யலை? அரசாங்க ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி தானே நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்பொழுது எதற்காக இன்றைக்கு வரைக்கும் அது நிறைவேற்றப்படலை? எந்த பட்ஜெட்லையும் அதை பற்றி பேசப்படலையே, ஏன் பேசப்படலை? அப்போ இது எல்லாமே வெறும் பேப்பர்ல அச்சடிக்கப்பட்டு அப்படியே கிடப்புல இருக்கு. பணத்தை மட்டும் இவர்கள் கொள்ளையடித்து விடுகிறார்கள், எதுவுமே செய்யாம மக்களை ஏமாற்றி கொண்டு. கல்வித்துறை எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்க, பள்ளிகளை சீரமைக்க நீங்க ஒவ்வொரு ஆண்டு பட்ஜெட்லயும் இருக்கும், பள்ளிகளை சீரமைக்கிறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றோம் இப்படின்னு நிறைய கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் ஒதுக்குவாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பள்ளியில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆயிடுச்சா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க டெவலப் ஆயிடுச்சா? எல்லா இடங்கள்லயுமே வந்து நீங்க தரமான பள்ளிக்கூடம் இருக்கா? கட்டிடங்கள் இருக்கா? வசதிகள் இருக்கா? கிடையாது. அப்ப நீங்க பட்ஜெட்ல அறிவிக்கிறதுனால மட்டும் எல்லாம் மாறிடுமா? பசியில இருக்கவனுக்கு சோறுன்னு சொல்லிட்டா பசி தீர்ந்துருமா? அவன் சாப்பிட வேணாமா? சாப்பாடு கொடுத்தாதானே அவன் பசி தீரும். அப்ப என்ன பண்ண முடியும்? இதனால தான் நாங்க சொல்றோம், இது ஒரு வெற்று விளம்பர அறிவிப்பு, வெற்று விளம்பர மாடலுடைய பட்ஜெட் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
காலேஜ் மாணவர்களுக்கு வந்து மடிக்கணினி மீண்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, பள்ளி மாணவர்களுக்கு எப்போ வந்து கொடுக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த சைட்லேருந்து ஒரு சிலர் போஸ்ட் போடும்போது என்ன கவனிக்க முடிஞ்சது அப்படின்னா, தமிழ்நாடு இப்போ இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியை எப்படி சரி பண்ணுறதுன்னு அதுக்கேற்ற மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க கட்சி ஒன்று ஆரம்பிச்சுட்டு ஏன் இதை கொடுக்கல அதை கொடுக்கலன்னு புத்தம் முதல் கேள்வி கேட்கறது எப்படி சரியா இருக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
கடந்த ஆட்சியாளர்கள் இருக்கும்போது அதிமுகவோட ஆட்சி காலத்துல திட்டம் அறிவிக்கப்படுது, 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதே போல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்படும்னு வந்து கொடுத்து அவங்க அதை கொடுத்துட்டு வந்தாங்க வரிசையா. அதை ஏன் நீங்கள் நிப்பாட்டினீங்க? மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய விஷயம் தானே, நீங்கள் ஏன் நிப்பாட்டினீங்க? 4 வருஷமா அதை செய்யாம இப்போ கடைசி வருஷத்துக்கு நீங்கள் நெருங்கும் பொழுது எதுக்கு இப்போ அறிவிக்கிறீங்க? ஏற்கனவே இருந்த திட்டங்கள் தானே, அதை ஏன் நீங்கள் நடுவில் கண்டினியூ பண்ணாமல் விட்டீங்க? அதை ஏன் நீங்கள் தடுத்தீங்க அந்த மாணவர்களுக்கு லேப்டாப் போறதை? இப்போ திரும்பவும் ஏன் அறிவிக்கிறீங்க? அப்போ இது ஏமாற்று வேலை தானே. உண்மையிலேயே உங்களுக்கு செய்யணுன்ற என்ன இருந்ததுன்னா நீ 4 வருஷம் செஞ்சிருக்கணும். 4 வருஷம் நீங்க செய்யல. தமிழ்நாட்டுடைய கடன் அதிகமாகிக்கிட்டே இருக்கு கடந்த ஆண்டுகளை விட. கரெக்டுங்களா? இன்றைக்கு இந்தியாவில் டாப் 5 மாநிலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அதுல நம்பர் 1 இடத்துல இருக்குது தமிழ்நாடு, அதிக கடன் வச்சிருக்கக்கூடிய மாநிலத்தில். அப்போ இப்போ மட்டும் நீங்க எப்படி செயல்படுத்துறீங்க? நிதி நெருக்கடி ஏன் வந்து ஸ்கூலுக்கு சொல்லலை அப்படின்னு நீங்க கேட்குறீங்களே. அப்போ 4 வருஷமா நீங்க லேப்டாப் ஒழுங்கா கொடுக்கல, இந்த வருஷம் கொடுக்குறேன் 20 லட்சம் மாணவர் கொடுக்குறேன்றீங்க, இப்போ நிதி நெருக்கடி வராதா? அப்போ இந்த கடன் அதிகரிக்காதா? எப்படி செய்ய போறீங்க? அப்போ எப்படி நீங்க என்ன திட்டத்தை நீங்க கொண்டு எந்த லாஜிக்ல நீங்க பேசுறீங்க? முதல்ல ஒண்ணு கடன் அதிகமாயிருக்கு, இந்தியாவிலே நம்பர் 1 இருக்கீங்க கடன்ல. அப்போ இந்த 20 லட்சம் மாணவர்களுக்கு நீங்க எப்படி லேப்டாப் கொடுப்பீங்க? அதுக்கு கொடுக்க பணம் இருக்குது அப்படின்னா ஏன் பள்ளி மாணவர்கள் கொடுக்க முடியாது? இதுல சில தற்கொலை கூட்டம் ஒன்று இருக்கு. அந்த தற்கொலை கூட்டம் கேட்டுக்கிட்டு இருக்கு ட்விட்டர்ல உட்காந்துக்கிட்டு. ஸ்கூல் முடிச்ச உடனே காலேஜ் போக போறாங்க, அவங்களுக்கு அப்புறம் எதுக்கு ஸ்கூலுக்கு வேற கொடுக்கணும்? 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த பள்ளியில் படிக்கும் பொழுது அவர்கள் மடிக்கணினியை வைத்து 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பாடங்களை படிக்கிறாங்க, அடிஷ்னல் ஸ்கில்ஸை கத்துக்கிறாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அடிஷ்னல் மொழிகளை கத்துக்கிறாங்க, எத்தனையோ இருக்கு. இன்னைக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அடுத்த தேர்வுகளுக்கு தயாராகிறாங்க. 11ஆம் 12ஆம் படிக்கிற மாணவர்கள் இணையதளமோ நெட்வொர்க்கோ அவங்களுக்கு வந்து லேப்டாப் இருந்துச்சுன்னா நீட் போன்ற தேர்வுகளுக்கோ மற்ற தேர்வுகளுக்கோ கல்லூரிகள் சேர்வதற்கு பல்வேறு தேர்வுகளை வந்து அவங்க பயிற்சி பெறாங்க. அப்ப பள்ளி மாணவர்களுக்கு அது எவ்வளவு பயனுள்ள ஒரு விஷயம் அது. ஏங்க, நான் ஒரு அரசு பள்ளியில படிச்சவங்க, எனக்கு இன்னைக்கு லேப்டாப் யூஸ் பண்ண தெரியும்னா நான் அரசு பள்ளியில இருக்கும்போது எனக்கு லேப்டாப் வழங்கப்பட்டதுனால தான் நான் படிச்சு எனக்கு இன்னைக்கு லேப்டாப் யூஸ் பண்ண தெரியும். அப்புறம் ஸ்கூலுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேள்வி கேட்டா, ஸ்கூலை முடிச்சு போகும்போது தான் காலேஜில் கொடுக்குறோம்ல, அப்புறம் ஸ்கூல்ல வேற கொடுக்கணும்னு கேள்வி கேட்கறேன்னு சொல்லிட்டு தற்குறித்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க உட்காந்து ட்விட்டர்ல. யார் பேசுறது? அறிவாலயத்தினுடைய மூன்றாம் தர இணையதள அணி. பேர் மட்டும்தான் அறிவாலயம், பேசுறதுல அறிவே கிடையாது. இப்படி ஒரு சூழல் இருக்குது. மாணவர்களுக்கு எவ்வளவு நலன் பயக்கக்கூடிய விஷயம், அதை நீங்க தடுத்து நிப்பாட்டிட்டு 4 வருஷமா ஒன்றும் செய்யாம இப்ப கடைசி ஆண்டுல வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னும் போது நாங்க கேள்வி கேட்கிறோம், ஏன் பள்ளி மாணவர்களை கொடுக்கலன்னு சொல்லி கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்டா அறிவுபூர்வமா கேட்கறதா நினைச்சுக்கிட்டு இது போன்ற துளியும் அறிவில்லாத கேள்விகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கிட்ட வந்து நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கவே நமக்கு வந்து ஒரு மாதிரிதான் இருக்குது.
நீங்க அந்த மாதிரிலாம் போஸ்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ அந்த போஸ்ட்டே எடுத்துக்கலாமே. இன்கேஸ் ஸ்கூல்ல வாங்காம காலேஜ்ல போயிட்டு வாங்குறதுனால என்ன ஆயிடும்னு நினைக்கிறீங்க?
பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து கல்லூரிக்கு சேர்ந்துருவாங்களா? எத்தனை சதவீதம் பேர் கல்லூரிக்கு போறாங்க? எத்தனை சதவீதம் பேர் வந்து அடுத்ததாக வந்து ஒரு தொழிலுக்கோ இல்லை வந்து அவர்கள் வந்து வேறு தனிப்பட்ட முறையில் வந்து வேலைக்கோ எதுக்கோ ஒன்று சொல்றாங்க. அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்து 12ஆம் வகுப்புலேயே படித்து விட்டு வேலைக்கு போறவர்கள் இருக்காங்க, இல்லை வேற தொழில் கத்துக்கிறவங்க இருக்கிறாங்க.
கல்லூரிக்கு போறவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ மாறுதல்கள் இருக்கும். ஆனா அந்த 11, 12 அந்த 2 வகுப்புல அவர்கள் படிக்கும்பொழுது அந்த லேப்டாப்பை கொடுத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு அந்த ஸ்கில் கிடைக்கும்? கல்லூரிக்கு போறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க. ஏன் நீங்க வந்து 11ஆவது 12ஆவது வகுப்புல கொடுத்தவங்களுக்கு கல்லூரியில கொடுக்காதீங்க, அதுல பெறாதவங்களுக்கு கல்லூரியில கொடுங்க. இதை கூட உங்களால் ட்ராக் பண்ண முடியாதா? அப்புறம் எதுக்கு நீங்க அரசாங்கம் வச்சிருக்கீங்க? 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல ஒருத்தர் லேப்டாப் வாங்கிட்டாங்க அப்படின்னா கல்லூரியில அவங்களுக்கு வழங்காதீங்க, மிச்சம் இருக்கவங்களுக்கு கொடுங்க. ஒழுங்குபடுத்தலாம்ல, எத்தனையோ வழிமுறை இருக்குங்க. அந்த பேசிக் நாலேஜ் இருந்தா தானே இவங்க செய்வாங்க. அந்த பேசிக் நாலேஜ் இல்லாததுனால தான் இவங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பேர் அறிவாளின்னு வச்சுட்டா போதாது, அதற்கேற்ற மாதிரி நம்ம பேசணும், அதற்கேற்ற மாதிரி செயல்படணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இந்த பட்ஜெட்டுக்கு எதிரான விஜய் அவர்களோட அறிக்கையில் இன்னொரு விஷயமும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. சாலைகளை முறையா சீரமைக்காம அன்புச்சோலை அப்படின்ற பேர்ல அந்த போலி விஷயம்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி.
ஏன்னா எங்களுடைய தீர்மானத்துல இது போல நாட்டில் வந்து முதியோர்களின் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, அதே மாதிரி ஆதரவற்ற முதியோர்களின் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, அவர்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு திட்டத்தை உருவாக்கி அவர்களை வந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய தீர்மானத்துல, கழகத்தின் தீர்மானத்துல நாங்கள் நிறைவேற்றியிருக்கோம். அதை அப்படியே காப்பி அடிச்சு கொண்டாந்து இந்த மாதிரி வந்து போட்டு அன்பு சோலையா அந்த திட்டங்களை போட்டு அந்த திட்டங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து அறிவிக்கை கொடுக்குறீங்க. நாங்கள் தீர்மானம் போட்டதுக்கப்புறம் அதை அப்படியே காப்பி அடிச்சு கொண்டாந்து போட்டுட்டு நாங்கள் கேள்வி கேட்குறோம், ஏன் இப்போ சாலையே ஒழுங்காக போட முடியல, நீங்கள் இதை எப்படி பண்ண போறீங்கன்னு நாங்கள் கேட்குறோம். முதல்ல அந்த தரமான சாலைகளை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். இது என்ன தப்பு இருக்கு? இன்றைக்கு வந்து வர முடியுமா? இன்றைக்கு வந்து போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய துறை அதிகாரிகளோ அமைச்சர்களோ வந்து பார்க்க முடியுமா? நீங்க எடுத்து எக்ஸாம்பிள் சொல்றேன், நீங்க எடுங்க, நீங்க தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகக்கூடிய ஜிஎஸ்டி சாலை எடுங்க, எத்தனை இடங்கள குண்டும் குழியுமா இருக்கு தெரியுமா? எத்தனை இடங்கள போக்குவரத்து நெரிசல் இருக்கு தெரியுமா, சாலை ஒழுங்கா இல்லாததுனால. அப்ப இதுக்கெல்லாம் நீங்க என்ன மாற்று வச்சிருக்கீங்க? இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்க? எப்படி நீங்க போக்குவரத்தை சீர் செய்வீங்க? சாலைகள் எப்படி சீர் செய்வீங்க? சாலைகளுக்கு வரி பெறப்படுதுல்ல, அப்ப அந்த சாலை சரியாக இல்லாதப்போ அதை செய்வதற்கான முன்னெடுப்புகளை யார் எடுக்கணும்? இன்னைக்கு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சாலைகள் சரியா இருக்கா? ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சாலைகள் எத்தனை குண்டும் குழியுமா இருக்கு? மழை நீர் தேங்கினா சாலை எங்க இருக்குன்னே தெரியாது. பாதி சாலைகள் வந்து உடஞ்சி கிடக்கும். சாலை எது மண் எதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். சாலைகளில் டிரைனேஜ் எது திறந்திருக்கா மூடி இருக்கான்னு தெரியாது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குது. அப்ப சரியான சாலைகள் கிடையாது, சரியான தெருக்கள் கிடையாது, சரியான வடிவமைப்பு கிடையாது. கேட்டா சிங்கார சென்னை 2.0க்கு வந்து நாங்கள் வந்து ஆண்டு ஆண்டா நிதி ஒதுக்குறோம், பட்ஜெட் போடுறோம் அப்படின்னா யாருங்க அவங்கள நம்புவாங்க? தினசரி மக்கள் படுற கஷ்டத்தை போய் பாருங்க. போங்க, மினிஸ்டர்ஸை கூட்டிட்டு போயிட்டு டூ வீலர்ல கூட்டு போய் ஓட்டி காட்டுங்க, டிராபிக்ல வந்து அவரை கூட்டு போங்க, வருவாங்களா? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வர தயாரா? துணை முதலமைச்சர் வர தயாரா? டூ வீலர்ல அவங்க போவாங்களா? ஜிஎஸ்டி ரோட்ல அங்க இருக்க குண்டும் குழியுமான சாலைகள்ல அந்த டிராபிக்ல அவங்க போவாங்களா? இந்த கோயம்பேடு சாலையில இருக்கக்கூடிய டிராபிக்ல குண்டும் குழியுமான சாலையில அவங்க போவாங்களா? சொகுசா ஏசி கார்ல சொகுசா வந்து கூட அதிகாரிகளோட 10 காரை வச்சுக்கிட்டு நீங்க போகணும்னா ஒட்டுமொத்த டிராபிக்கையும் கிளியர் பண்ணிட்டு மக்களை நிப்பாட்டி வச்சுட்டு நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. தினசரி வேலைக்கு போறவன், தொழில் பார்க்க போறவன், படிக்க போறவன், டூ வீலர்ல போறவன், இவங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இதையும் தாங்க அப்ப பார்க்கணும். இதை நீங்க செய்யுங்கன்னு சொல்றோம்.
நீங்க வந்து எங்களுடைய காப்பி அடிச்சது இருக்கட்டும், ஏன்னா இவங்க மறந்துட்டாங்க. தேர்தல் அறிக்கையிலேயே, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலேயே முதியோர் இல்லம் தொடர்பான அறிவிப்புகள் இருக்கு, அதை மறந்துட்டாங்க. இப்போ நம்ம தீர்மானமாக கொடுத்ததுக்கு அப்புறம் இது எங்கேயோ பார்த்தா மாதிரி ஒரு ஞாபகம் இருக்கு அப்படின்னு அவங்க ஞாபகம் வந்துருச்சு. வந்த உடனே என்ன பண்றாங்க, ஆமா நம்ம சொல்லியிருக்கோம் போல, இப்போ இவர் வேற சொல்லியிருக்காரு அப்படின்னு அதை அப்படியே காப்பி அடிச்சு அதை ஒரு திட்டமா போட்டு நாங்கள் வந்து அதுக்கு ஒரு பட்ஜெட்டை ஒதுக்குறோம். எந்த வகையில நியாயம்? கொஞ்சமாவது நம்பக்கூடிய அளவில் செயல்படணுமா இல்லையா?
இந்த டிவிகேவை பார்த்து டிஎம்கே ஒரு சில விஷயங்களை காப்பி அடிச்சிருக்காங்கன்னு மென்ஷன் பண்ணீங்க. இது இல்லாமல் வேற எந்த விஷயங்கள்லாம் காப்பி அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க எல்லா விஷயத்துக்கும் தான் காப்பி அடிக்கிறாரு. முதல்வர் அப்பா அவர்கள் வந்து காஸ்டியூம் முதற்கொண்டே எங்க தளபதியை பார்த்து தான் காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க வேற காஸ்டியூம் முதற்கொண்டு காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு, பேசுறதை காப்பி அடிச்சுட்டு இருக்காரு. எங்க தலைவரை தமிழ்நாடு முழுக்க மனதளவில் அண்ணன்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க, தளபதி விஜய் அண்ணான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவரை யார் அப்பான்னு கூப்பிடுறாங்க சொல்லுங்க? யார் கூப்பிடுறாங்க இவர் அப்பான்னு சொல்லிட்டு? நீங்க உங்க குடும்பத்தை யாராவது இவர் அப்பான்னு கூப்பிடுவாங்களா? இல்ல என் குடும்பத்துல யாராவது கூப்பிடுவாங்களா? இல்ல மற்றொரு குடும்பத்தை யாராவது கூப்பிட்டு இருக்காங்களா? அப்பான்னு சொல்ற அளவுக்கு என்ன செஞ்சிருக்காரு இவர்? ஏங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய இவ்வளவு விஷயங்களை செய்யாம பேப்பர்ல வந்து எல்லாத்தையும் நீங்க வந்து கொடுத்துட்டு உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னா எப்படி ஏத்துப்பாங்க? அப்ப எங்க தலைவரை வந்து அண்ணன் கூப்பிடுறாங்கன்னா உங்களை அப்பான்னு கூப்பிடணும்னு உடனே நீங்க வந்து அதை ஒரு பிராண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தலைவரை பார்த்து. துணை முதலமைச்சரை வந்து அண்ணன் சொல்லி நீங்க பிராண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் இன்னைக்கு தளபதி அப்படின்னாலே எல்லாருமே எங்க தலைவரை பத்தி தான் தெரியும். நீங்க ஊரு எங்க போனாலும் சரி தளபதி அப்படின்னா எங்க தலைவரை தான் சொல்லுவாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, முதல்வரோட பிறந்தநாள் விழாவில் பின்னாடி தளபதி அப்படின்னு போட்டு வச்சுட்டு எல்லா கூட்டணி கட்சி தலைவரும் கூப்பிட்டு கூட்டணி கட்சி தலைவர்லாம் இவர் தான் தளபதி, இவர் தான் தளபதி, இவர் தான் தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு உங்களை நீங்களே பிராண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க எங்க தலைவரை பார்த்து. எல்லா விஷயங்களையும் காப்பி தான்.
ஆனாங்க இவர் இளைய தளபதியாக இருந்து அப்புறம் மெர்சல் திரைப்படத்தின் வழியாக தான் தளபதியாக மாறினார். அவர் ஆரம்ப காலத்துலேருந்து தளபதி அப்படின்ற பேர்ல தான் அழைக்கப்பட்டுட்டு.
ஏங்க இன்றைக்கு நீங்க காலகட்டத்தில் தளபதி அப்படின்னா யாருங்க தெரியும்? சின்ன குழந்தைல இருந்து வயசான வரைக்கும் தளபதினா எங்க தலைவர் தாங்க சொல்லுவோம். ஏன்னா அதற்கேற்ற அப்படிதான் அவர் நடந்துகிட்டு இருக்கிறாரு, மக்களோட மக்களா நிற்கிறாரு. தளபதின்றவங்க யாரு? மக்களை காக்கிறவங்க தான் தளபதி. ஒரு நாட்டை காக்கக்கூடிய, அந்த நாட்டின் பிரஜைகளை காக்கக்கூடிய தான் தளபதின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டுங்களா? அந்த மன்னரின் சார்பாக காக்கக்கூடிய தளபதின்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு முறை ஆட்சியாளர்களால மக்கள் பாதிக்கப்படும் போதும் அந்த மக்களுக்காக நிற்கக்கூடியவர் எங்கள் தளபதி. நீங்க மக்களை ஏமாற்றி கொண்டு தான் உங்களை எப்படி தளபதின்னு கூப்பிடுவாங்க? அதனால தான் சொல்றோம், விளம்பர மாடல் பண்ணாதீங்க, பிராண்டிங் பண்ணாதீங்க, ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சு நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, மக்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ தளபதின்னு சொல்றதுமே ஒரு வகையான பிராண்டிங் தானே.
பிராண்டிங் தான். தளபதினாலே எங்க தலைவர் ஞாபகம் தான் மொத்த பேருக்கும் வருது. திரும்ப தன்னை தானே தளபதி நிரூபிச்சுக்கிறதுக்காக அவர் பிராண்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அதை யாரும் கவனிக்கிறாங்க? யாரும் கவனிக்கிறது கிடையாது.
இப்போ நீங்கள் அந்த ரோட்டில் இறங்கி வரமாட்டாங்க, பொதுமக்களோட கஷ்டம் அவங்களுக்கு எப்படி தெரியும், சொகுசு காரில் பாதுகாப்போட போகிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. பட் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கன்னா அதுக்குன்னு சில பாதுகாப்பு வழிமுறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்க எப்படி அந்த மாதிரிலாம் வர்றது சாத்தியம்னு நினைக்கிறேன்?
அவங்கள வந்தே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்ல, நம்ம எந்த இடத்துல என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? இந்த மாதிரியான சாலைகள் இருக்கு, நீ ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சு அதை சரி செய்யறது தானே ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க.
அதை சரி செஞ்சிருந்தா நான் ஏங்க உங்களை ரோட்டுக்கு கூப்பிட போறேன்? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? உங்களை ரோட்டுக்கு கூப்பிட்றதா எனக்கு வேலையா? நீங்க சரி செஞ்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் இல்லைன்னா நான் ஏன் உங்களை கூப்பிட போறோம்? நாங்க ஏன் இந்த கேள்வியை எழுப்ப போறோம்? சாதாரண மக்களுடைய மனக்குமுறலை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ரோட்ல போய் நீங்க பாருங்க, எல்லா மக்களும் நீங்க பாருங்க, இதை தான் பேசும். இப்படி ஒரு ரோடு போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் வேலைக்கு போறவனும் வரவனும் திட்டாம போயிருக்கவே மாட்டாங்க. நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான். ஏன்னா நம்மளாம் எளிய வீட்டுல இருந்து வரவங்க, நடுத்தர வர்க்கத்துல இருந்து நம்மளாம் வந்திருக்கோம். நமக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஒரு குண்டும் குழியுமான சாலையில அதனால ஏற்படக்கூடிய டிராஃபிக்ல வண்டி ஓட்டிட்டு வேலைக்கு போயிட்டு வர்றது, ஒரு தொழிலுக்கு போயிட்டு வர்றதுன்றது நமக்கு எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியும். அதை சரி செஞ்சிருந்தீங்கன்னா நாங்க ஏன் உங்களை கூப்பிட போறோம் நடுத்தருவுக்கு? நீங்க ஃபிளைட்ல போங்க, ட்ரெயின்ல போங்க, எங்கிட்டாச்சும் போங்க, உங்களை யார் கேட்க போறாங்க? அது சரி செய்யலன்றதுனால தான் நீங்க வந்து பாருங்க, அப்பதான் கஷ்டம் தெரியும். கஷ்டம் தெரிஞ்சிருந்தா நீங்க சரி பண்ணிருப்பீங்க. கஷ்டம் தெரியலன்றதுனால தான் நாங்க கூப்பிடுறோம், வந்து பாருங்க, அப்பதான் கஷ்டம் தெரியும்னு சொல்லிட்டு.
ஓகே. இந்த ஆட்சியில சாலைகள் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்கள தாக்குதல் ஓகே. அது கரெக்ட் தான். பட் ஆனா இப்போ உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்தே திமுக ஆட்சியில இருக்கட்டும், மதிமுக ஆட்சியில இருக்கட்டும், தமிழ்நாடு முழுக்க சாலைகள் ப்ராப்பரா இருந்து நீங்க எப்பயாவது பார்த்திருக்கீங்க?
தமிழ்நாடு முழுக்க சாலைகள் வந்து நம்ம யூஸ் பண்றோம், அந்த யூசேஜ்னால டேமேஜ் ஆகுறது அதெல்லாம் நான் என்னைக்குமே நான் சொல்லலை. நல்ல சாலைகள் போட்டாலுமே அது டேமேஜ் ஆக தான் செய்யும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து எல்லாத்துலேயுமே ஊழல். இன்றைக்கு சாலை அமைப்பதில், கால்வாய்கள் அமைப்பதில், லைட்டு மாற்றுறதுல முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே ஊழல் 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 தான். அந்த ஊழலின் காரணமாக தான் தரமற்ற சாலைகளாக இருக்கு. சாலை போட்டு அடுத்த நாள் காலைல பேந்து வந்துடுதுங்க. எத்தனையோ நம்ம செய்திகள் பார்த்துருக்கோம். தார் சாலைகள் அமைக்கிறான், அடுத்த நாள் காலைல அப்படியே பேந்து வந்துடுது. ரோட்ல வண்டி நின்னா வண்டியோட சேர்ந்து சிமெண்ட் பூசி விட்டு போயிடுறாங்க. இப்படி இல்லாம சாலைகள் அமைப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த ஊழல், அந்த பணத்தின் காரணமாக தரமற்ற விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். திட்டங்களை தரமாக கொண்டு போய் சேர்க்கணும். ஒண்ணு, தரமா செய்யறது ஒரு பக்கம் இருந்தாலுமே அது எல்லா தரப்பு மக்களையும் போய் சென்றடைதான்னு பார்க்கணும், எல்லாருக்கும் பயனளிக்குதான்னு பார்க்கணும். அது இல்லைன்னா திட்டத்தை நீங்க செயல்படுத்துறது வேஸ்ட்டு, அந்த காசு வேஸ்ட்டு, மக்களோட வரி பணம் வேஸ்ட்டு. அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ டிஎம்கே ஆதரவாளர்கள் ஒரு சிலர் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இந்த பாலியல் குற்றங்கள் அதிகமாகிறதா இருக்கட்டும், இல்ல இந்த குடிப்பழக்கம் அதிகமாகிறதா இருக்கட்டும், சாலைகள் ஒழுங்கா இல்லாம, இல்ல சட்டம் ஒழுங்கு சீர்கேடுறது, இதெல்லாம் என்னமோ இப்பதான் தமிழ்நாட்டுல முதல் முறையா நடக்கிற மாரியும், அதுவும் டிஎம்கே ஆட்சியில நடக்கிற மாரியும் இவங்க பேசுறாங்க. அதிமுக ஆட்சியில இருந்தப்பவும் நடந்திருக்கு. இது காலங்காலங்காலமா இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்தந்த ஆட்சியில இருக்கிறவங்க அதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா முழுமையா ஒழிக்கிறது அப்படின்றது இப்போதைக்கு பாசிபிள் கிடையாது. இவங்க இதை ஒரு அஸ்திரமா கையில எடுத்துக்கிட்டு டிஎம்கேவை தாக்குறதுல ஃபர்ஸ்ட் எந்த அர்த்தமுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
முழுமையா ஒழிக்கணும்னா வேற யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணி நம்ம தடுக்கிறோம் அப்படின்னா பரவாயில்ல. உங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிறவங்க தானே பாலியல் வன்கொடுமையில மாட்டுறாங்க. அண்ணா பல்கலைக்கழக வழக்குல யார் மாட்டினது? உங்களுடைய அபிமானி தானே மாட்டினது. இன்னைக்கு வரைக்கும் தண்டனை கொடுக்கல, ஏன் கொடுக்கல? நீங்கள் தானே ஆட்சியாளர்களாக இருந்து கொண்டு மக்களை ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது, யாரு காக்கணும்? நீங்க தானே காக்கணும். உங்க கையில தானே டைரக்டா அந்த ஃபோர்ஸ் இருக்கு. இரும்பு கரம் வச்சு நான் செய்வேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் அந்த சட்ட ஒழுங்கை காப்பாத்தல? காலாகாலமா இருக்குன்றதுக்காக அப்படியே விட்டுடலாமா? ஊழல் இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுடலாமா? காலாகாலமா இருக்குன்றதுக்காக தரம் இல்லாத மருத்துவம் இருந்தா பரவாயில்லன்னு சொல்லி விட்டுடலாமா? தரம் இல்லாத பள்ளிக்கூடங்களை விட்டுடலாமா? தரம் இல்லாத கல்வியை விட்டுடலாமா? காலாகாலமா நீங்க செய்யாததுனாலதான் இன்றைக்கு நாங்க வரோம், நாங்க செய்யறோம். இவர்கள் செஞ்ச அந்த போலித்தனத்துல தோல் உரிச்சு காட்டி இதெல்லாம் வெறும் வெற்று விளம்பரம் அப்படின்னு காமிச்சு நாங்க உண்மையிலேயே வந்து சிறப்பாக செய்யறதுக்காக நாங்க வரோம்னு சொல்லி அதனாலதான் நாங்க வரோம். இல்லைன்னா நீங்க புதிய கட்சிகளே நீங்க தேவையில்லையேங்க. காலாகாலமா இவர்கள் உண்மையிலேயே சரியா செயல்பட்டு இருந்தாங்கன்னா, இதை தடுக்க முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா புதிய கட்சிகளே தேவை கிடையாது. ஏன் வரோம், மக்கள் ஏன் எங்களை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக நீங்க ஏமாற்றியதன் விளைவாக மக்கள் என்ன பண்றாங்க, வேற வழி இல்லாம ஓட்டு போட்டு தொலைச்சிட்டோம் இவங்களுக்கெல்லாம், நமக்கு வேற வழி கிடையாது, ரெண்டு பாதை தான் இருக்கு, இப்படி போகணும் இல்லை இப்படி போகணும், என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு மக்கள் இவ்வளவு நாளா அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு ஒரு மாற்று பாதையாக, ஒரு முதன்மை பாதையாக எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் இருக்கிறதுனால மக்கள் ஆதரிக்கிறாங்க.
ஸோ இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் தவெக செய்தி தொடர்பாளராக வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து உங்களுடைய கட்சி பணி மேலும் மேலும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நேர்காணல் சந்திக்கலாம். நன்றி.